HiLi's TNPSC பொதுத்தமிழ் quiz 6ஆம் வகுப்பு பாகம் 3. கேள்வி 1. கீழ்க்கண்டவற்றில் உள்ள தவறான கூற்றைக் கண்டுபிடி. ஆப்ஷன்ஸ்: ஏ. தொல்காப்பியர் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தினார். பி. தினையளவு போதா சிறுபோல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் திருவள்ளுவமாலை. சி. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ் கடல் நீர் நாழி முகவாது நால் நாழி திருக்குறள். ஆன்சர் சி. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ் கடல் நீர் நாழி முகவாது நால் நாழி திருக்குறள் என்பது தவறான கூற்று ஆகும். ஏனெனில் இந்த வரிகள் ஔவையார் பாடலில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி 2. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Options: A. Bharathidasan, B. Arivumathi, C. Vanidasan, D. Perunchithiranar. சரியான பதில் பி. அறிவுமதி. கேள்வி 3. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை புகழ்ந்து வாழ்த்துவதாக அமையும் நூல். Options: A. Tolkappiyam, B. Silappatikaram, C. Appar Thevaram, D. Thiruvasagam. சரியான பதில் பி. சிலப்பதிகாரம். கேள்வி 4. இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எவை? Options: A. Silappatikaram, Manimekalai, B. Valayapathi, Kundalakesi, C. Manimekalai, Kundalakesi, D. Thirukkural, Naladiyar. சரியான பதில் ஏ. சிலப்பதிகாரம், மணிமேகலை. கேள்வி 5. இளங்கோவடிகள் குறித்த தவறான கூற்றுகள் எவை? 1. இவர் சோழ மன்னர் மரபைச் சேர்ந்தவர். 2. இவர் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு என்பர். 3. இவர் சமண முனிவர் என புகழப்படுகிறார். ஆப்ஷன்ஸ்: ஏ. கூற்று 1 மற்றும் 3 சரி, பி. கூற்று 2 மற்றும் 3 சரி, சி. கூற்று 1 மற்றும் 2 சரி, டி. கூற்று 1, 2, 3 சரி.
சரியான பதில் பி. கூற்று 2 மற்றும் 3 சரி. இவர் சேர மரபைச் சார்ந்தவர். கேள்வி 6. நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான் இச்சிலம்பின் அடிகளில் போற்றப்படுவது. ஆப்ஷன்ஸ்: ஏ. புகார், பி. ஞாயிறு, சி. திங்கள், டி. மழை. சரியான பதில் டி. மழை. கேள்வி 7. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படும் நூல் எது? Options: A. Silappatikaram, B. Seevaka Chintamani, C. Manimekalai, D. Sooramani. சரியான பதில் ஏ. சிலப்பதிகாரம். கேள்வி 8. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் 1. ஏ. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு 5 கலந்த மயக்கம். பி. கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி. சி. நெடுவெள்ளுசி நெடுவசி பரந்தவடு. டி. கோச்சுரா எரிந்தனத் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர். பட்டியல் 2. 1. கா 40, 2. தொல்காப்பியம், 3. நற்றிணை, 4. பதிற்றுப்பத்து. சரியான பதில் ஆப்ஷன் பி. 2, 1, 4, 3. ஏ. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு 5 கலந்த மயக்கம் தொல்காப்பியம். பி. கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி கா 40, சி. நெடு வெள்ளுசி நெடுவசி பரந்த வடு பதிற்றுப்பத்து. கோச்சுரா எரிந்தனச் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் நற்றிணை. கேள்வி 9. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் 1. ஏ. வலஞ்சுழி, பி. இடஞ்சுழி, சி. இணையம், டி. தேடுபொறி. பட்டியல் 2. 1. இன்டர்நெட், 2. சர்ச் என்ஜின், 3. கிளாக் வாய்ஸ், 4. Anti clock wise.
சரியான பதில் ஆப்ஷன் ஏ 3 4 1 2. வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் என்ஜின். கேள்வி 10. பாரதியார் தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. 1. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். 2. பாரதியாரின் காணி நிலம் என்ற பாடல் பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் உள்ளது. 3. மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடப்பட்டவர். 4. இவர் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். ஆப்ஷன்ஸ் ஏ கூற்று 1, 2 மட்டும் சரி, பி கூற்று 2, 3 மட்டும் சரி, சி கூற்று 1, 3 மட்டும் சரி, டி அனைத்தும் சரி. சரியான பதில் டி அனைத்தும் சரி. கேள்வி 11. வலசை போதல் பற்றிய சரியான கூற்றுகள் எவை? 1. பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசை போகின்றன. 2. உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே பறவைகள் இடம்பெயர்கின்றன. 3. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்டு பறவைகள் இடம் பெயரவில்லை. ஆப்ஷன்ஸ் ஏ கூற்று 1, 3 மட்டும் சரி, பி கூற்று 1, 2 மட்டும் சரி, சி கூற்று 2, 3 மட்டும் சரி, டி கூற்று 1, 2, 3 சரி. சரியான பதில் பி கூற்று 1, 2 மட்டும் சரி. ஏனெனில் பறவைகள் நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்டே இடம் பெயர்கின்றன. கேள்வி 12. பட்டியல் 1 பட்டியல் 2உடன் பொருத்துக. பட்டியல் 1 ஏ திங்கள், பி கொங்கு, சி அலர், டி திகிரி. பட்டியல் 2 1 மலர்தல், 2 ஆணைச்சக்கரம், 3 மகரந்தம், 4 நிலவு.
சரியான பதில் ஆப்ஷன் டி 4, 3, 1, 2. திங்கள், நிலவு, கொங்கு, மகரந்தம், அலர், மலர்தல், திகிரி, ஆணைச்சக்கரம். கேள்வி 13. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் 1. ஏ. காணி, பி. மாடங்கள், சி. சித்தம், டி. கேணி. பட்டியல் 2. 1. மாளிகையின் அடுக்குகள், 2. நில அளவை குறிக்கும் சொல், 3. கிணறு, 4. உள்ளம். சரியான பதில் ஆப்ஷன் சி 2, 1, 4, 3. காணி, நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள், மாளிகையின் அடுக்குகள், சித்தம், உள்ளம், கேணி, கிணறு. கேள்வி 14. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் 1. ஏ. பொற்கோட்டு, பி. மேரு, சி. நாமநேர், டி. அளி. பட்டியல் 2. 1. இமயமலை, 2. அச்சம் தரும் கடல், 3. கருணை, 4. பொன்மயமான சிகரத்தில். சரியான பதில் ஆப்ஷன் டி 4, 1, 2, 3. பொற்கோட்டு, பொன்மயமான சிகரத்தில், மேரு, இமயமலை, நாமநேர், அச்சம் தரும் கனல், அளி, கருணை. கேள்வி 15. தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்று பறவைகள் வலசை போதலைப் பற்றி கூறியவர்? Options: A. Salim Ali, B. Bharathiyar, C. Sathimutha Pulavar, D. Bharathidasan. சரியான பதில் சி. சத்திமுத்த புலவர். கேள்வி 16. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் 1. ஏ. முத்துச்சுடர் போல, பி. தூய நிறத்தில், சி. சித்தம் மகிழ்ந்திட, டி. கேணி அருகினிலே. பட்டியல் 2. 1. மாடங்கள், 2. தென்னை மரம், 3. நிலாவொளி, 4. தென்றல்.
சரியான பதில் ஆப்ஷன் ஏ 3 1 4 2. முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மானங்கள், சித்தம் மகிழ்ந்தன தென்றல், கேணி அருகினிலே தென்னை மரம். கேள்வி 17. பறவை பற்றிய படிப்பின் பெயர் என்ன? Options A entomology, B ornithology, C archaeology, D physiology. சரியான பதில் பி ஆர்னிதாலஜி. கேள்வி 18. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ என்று பெயரிட்டவர்? Options A Salim Ali, B Bharathiyar, C Bharathidasan, D Vanidasan. சரியான பதில் ஏ சலீம் அலி. கேள்வி 19. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Options A Kannadasan, B Salim Ali, C Vallikannan, D Anna. சரியான பதில் பி சலீம் அலி. கேள்வி 20. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? ஆப்ஷன்ஸ் ஏ இமயமலை, பி துருவப்பகுதி, சி வெப்பமண்டல பகுதி, டி இலையுதிர்காடுகள். சரியான பதில் பி துருவப்பகுதி. கேள்வி 21. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? ஆப்ஷன்ஸ் ஏ கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்ட், பி சிட்டுக்குருவி, சி ஆர்டிக் ஆலா, டி கருஞ்சிட்டு. சரியான பதில் ஏ கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்ட். கப்பல் பறவை தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. நீங்கள் எத்தனை சரியான பதில் சொன்னீர்கள்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வினா விடைகளுக்காக ஹிலீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் பார்ட் 4இல்.